உங்களை பத்தி விமர்சனம் பண்ணியிருக்காரு சார்.
ஏங்க அவரை பார்த்து நாங்கள் ஏங்க கத்துறோம்? நாங்கள் அவர் ஒரு புரோட்டாவே நாங்கள் வந்து மதிக்கலை. முதல்ல வந்து இப்போ நோட்டாவை ஜெயிக்க சொல்லுங்கள், அப்புறம் நாங்கள் புரோட்டா எடுத்துக்கிறோம் நாங்கள்.
அணைய போகின்ற விளக்கு பிரகாசமா எரிய முயற்சி பண்ணும். இன்னைக்கு அதிமுகவுடைய நிலைமை அதான். அணைய போற விளக்கு வந்து பிரகாசமா எரியும். இன்னைக்கு பங்காளி கட்சிகள் மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ஓ இது ரெண்டும் ஒண்ணுதான்டா, இரண்டும் பங்காளி கட்சிகள் தான். அஞ்சு வருஷம் நானு, அஞ்சு வருஷம் நீங்க, அஞ்சு வருஷம் இப்படி, அஞ்சு வருஷம் அப்படி. எலெக்ஷனுக்கு ஆறு மாசம் முன்னாடி ஊழலை பத்தி பேசுவோம். தேர்தல் ஜெயிச்சதுக்கு அப்புறம் ரெண்டு அமைச்சர் மேல ரைடு மாதிரி பண்ணுவோம். சார்ஜ் ஷீட்டே போட வேண்டாம், அப்படியே ஓட்டுவோம், நாலு வருஷம் முடிஞ்சிருக்கும். இன்னைக்கு தமிழக மக்கள் இதை உணர்ந்து விட்டாங்க. இன்னைக்கு பங்காளி கட்சிகள் இரண்டும் தமிழகத்திலே மறைந்து கொண்டிருக்கிறது. அதனால இப்படித்தான் கத்திட்டு இருப்பாங்கண்ணே. அண்ணாமலை யாராவது திட்டிருப்பாங்களே, திட்டலையா? இன்னைக்கு மாத்தி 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 ரோஸ்டர் மாதிரி போட்டு வச்சிருக்காங்க பங்காளி கட்சியில. இன்னைக்கு இந்த முன்னாள் அமைச்சர் ரெண்டு பேர் திட்டணும், நாளைக்கு இந்த ரெண்டு முன்னாள் அமைச்சர். என்ன நான் பேசுறதெல்லாம் ஆதாரத்தின் அடிப்படையில், ஆதாரத்தை குறிச்சு புள்ளி விவரத்தை சொல்றேன். அந்த மாதிரி பங்காளி கட்சியில பேசுறாங்களான்னு பத்திரிகை நண்பர்கிட்டே விட்டுறலாம். மக்கள் பிரச்சனை யாரு கையில் எடுக்கிறான்னு உங்களுக்கே தெரியும்.
சார், துரைமுருகன் நீதிக்காக.